வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல veggies recipe family member Swaminathan sir ரெண்டு தடவை கேட்டாரு வாழைப்பூ பருப்புசிலி வேணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து டேஸ்டியான வாழைப்பூ பருப்புசிலி எப்படி பண்றது நம்ம பார்க்க போறோம். எண்ணெய் வந்து கம்மியா யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டா நல்லா டேஸ்டியா இந்த வாழைப்பூ பருப்புசிலி நம்ம இன்னைக்கு பண்ணலாம். நம்ம பருப்புசிலிக்காக வாழைப்பூ வாங்கும்போது ஒன்னா பூவம்பூ இல்லைன்னா கற்பூரவல்லி, இது ரெண்டு தான் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த ரெண்டுலையும் கம்பேர் பண்ணீங்கன்னா பர்சனலா எங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தா பூவம்பூ. அதுதான் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கற்பூரவல்லி அப்படிங்கும்போது அதுவும் டேஸ்டா இருக்கும், ஆனா கொஞ்சம் அது ஹார்டா இருக்கும். வாழைப்பூ வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்து உடனே சமைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம், ஏன்னா அதோட கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. அதனால நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் அதை ஃப்ரெஷ்ஷா எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ற வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் புதுசா பாக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு திரும்பவும் நான் அதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த வாழைப்பூ எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது, எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி பருப்பு உசிலி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாழைப்பூ வாங்கிட்டு வந்துட்டு அது ஒரு 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த எதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா அப்படி டைட்டாக அப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இல்லைன்னா நூல் கூட நம்ம கட்டிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி இந்த இடத்துல டைட்டாக நம்ம போட்டுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி போட்டுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம், இல்லை கவர் விருப்பம் இல்லைன்னா வாழை இலை கூட எடுத்துக்கலாம். இதை எப்படி இந்த போர்ஷன் உள்ளே இருக்கிற மாதிரி டைட்டாக போட்டுட்டு இந்த இடத்துலையும் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா 2-3 நாள் வரைக்கும் கூட உள்ள பூ கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்க, நான் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது புது விஷயம் இல்லை, ஏதாவது பிகினர்ஸ்க்கு யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியாது அப்படிங்கிறனால தான் நான் இன்னைக்கு காமிக்கிறேன். இதை வந்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நமக்கு 2-3 நாளுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிடணும். இப்படி பூ எழுதலை வந்து இப்படி பிரிச்சுக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வச்சுட்டு ஒரு கத்தியை வச்சுட்டு லேசாக கட் பண்ணி பார்த்தீங்களா, ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். இதை அப்படியே தூக்கி போட்டுக்கலாம். பாருங்க, உங்களால் எவ்வளோ பிடிச்சிக்க முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லை மொத்தமாக பிடிக்க முடியும் கத்தி இல்லைன்னா பிடிக்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக 4 நாளாக கூட பண்ணலாம். டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். இது மாதிரி பிடிச்சிட்டு இதை நான் காமிக்கிறனால பொறுமையாக பண்ணுறேன், இல்லைன்னா அது ஸ்பீடாக கூட நம்ம பண்ணலாம்.
இதை எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்றது தான். கட் பண்ணுறதுக்கு இப்படி பிரித்து எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை கொஞ்சம் மோர் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் போட்டோம் அப்படின்னா கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி ஃபுல் வாழைப்பூவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ உசிலி பண்ணுறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூவுக்கு இது கரெக்டாக இருக்கும். துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் நான் ஊற வச்சுட்டேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக ஊறி இருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் 4-5 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் பெருங்காயம். நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம வந்து பருப்பு வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வாழைப்பூவை பொடியாக கட் பண்ணி குக்கரில் எடுத்துட்டு இருக்கேன். இந்த வாழைப்பூவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம பருப்புல வந்து ஆல்ரெடி உப்பு போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வடை எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி உருட்டி நல்லா அப்படி ஃப்ளாட் பண்ணி இந்த வாழைப்பூ நம்ம குக்கரில் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதில் அப்படி வரிசையாக அடுக்கிக்கணும். இப்படி ஒன்று பக்கத்தில் ஒன்று இப்படி வச்சுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் பண்ணி இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று மேலே மேலே வைக்காமல் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து நம்ம இந்த ப்ரெஷரை மேனுவலாக ரிலீஸ் பண்ணிக்கணும். குக்கர் மூடியை திறந்து விடணும். குக்கர் 3 விசில் வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இமீடியட்டாக இந்த ப்ரெஷர் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடணும். பாருங்கள், ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை உடனே நம்ம இந்த மாதிரி திறந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த பருப்புலாம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. வாழைப்பூவும் கலர் மாறாமல் குழையாமல் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த வெந்த அந்த பருப்பு வடை இது எல்லாமே வந்து நல்லா சூடு ஆறணும். பாருங்கள், தனியாக எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. அடி பிடிக்காம கரெக்டாக வெந்திருக்கு. இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு உசிலிக்காக வேக வச்சிருக்கிற இந்த வடையை சின்ன சின்னதாக அப்படி உடச்சி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம கையால் விட உதுத்துக்கலாம், இருந்தாலும் மிக்சியில் போடும்போது நல்லா அப்படியே பூ மாதிரி நல்லா வரும். நிறைய போடாமல் ஒரு ரெண்டு ரெண்டு வடையாக போட்டு பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக வரும். இதை நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அப்படியே உதிரு உதிரா சூப்பராக வந்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம கையால் ஒதுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற இந்த வடையும் நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற வாழைப்பூவை தண்ணி ஃபுல்லாக வடிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வாழைப்பூ துவர்ப்பாக இருக்கும் இல்லையா, அதனால குழந்தைகளுக்கு அவ்வளோ பிடிக்காது. வேக வச்ச வாழைப்பூவை எடுத்து இப்படி சைடில் இப்படி புழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இவ்வளோ தண்ணி இருக்கும். இதை ஃபுல்லாக நல்லா இப்படி புழிஞ்சிட்டு எடுத்துட்டோன்னா உசிலி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து உதுத்து இந்த பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஃபுல்லாக புழிஞ்சிட்டு நம்ம எடுத்துப்போம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம உசிலிக்காக பருப்பு நல்லா அப்படி வேக வச்சு உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கினோம்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம வேக வச்சு நல்லா புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூ, இதுவும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வாழைப்பூ இந்த பருப்பு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் மேல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், வாழைப்பூ வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். இது கலந்ததுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். உப்பு வந்து எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி வாழைப்பூ உசிலி பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். வாழைப்பூ பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இது சர்விங் பவுலுக்கு நம்ம எடுத்துக்கலாம். டேஸ்டியான வாழைப்பூ பருப்பு உசிலி சர்விங்க்கு ரெடி. வாழைப்பூ உசிலி ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த உசிலி வந்து மோர் குழம்பு சாதத்துக்கு, வத்த குழம்பு சாதத்துக்கு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டாக இருக்குது. ரொம்ப எண்ணெயும் நம்ம செலவு பண்ணலை, கொஞ்சம் கூட துவர்ப்பே இல்லாமல் ரொம்பவே அருமையாக இருக்குது. வாழைப்பூ வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் மெயினாக லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணி கொடுக்கும். அதனால வாரத்துல ஒரு நாளாவது வாழைப்பூ சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழைப்பூ உசிலியை இந்த மெத்தட்ல நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பண்றதும் ரொம்ப ஈஸியா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.